Hi student, welcome to Inikkum kanakku. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, அதாவது ஒரு வட்டத்திற்கு எப்படி தொடுகோடுகள் வரைவது அப்படின்னு பார்க்க போகிறோம். அதாவது construction of tangents to a circle from an external point when its center is known. இப்போ ஒரு சர்க்கிள் வரைஞ்சி அதனுடைய எக்ஸ்டர்னல் பாயிண்ட்லேருந்து தொடுகோடுகள் எப்படி வரைகிறதுன்னு பார்க்க போகிறோம். லைன் செக்மெண்ட், அதாவது கோட்டு துண்டு வரைஞ்சிக்கலாம். அது வந்து ஒரு மெஷர்மெண்ட்டு இல்லை, அதுக்கான மெஷர்மெண்ட் இல்லை, அதாவது அளவுகள் இல்லாமல் ஒரு கோட்டு துண்டு வரைஞ்சிக்கிறோம். நம்ம இப்படி வச்சு ஒன்று வரைஞ்சிக்கிட்டோம் இல்லைங்களா? இதுக்கு வந்து நம்ம என்னென்னா ஓன்னு பெயர் கொடுத்துப்போம். இங்கே வந்து ஒரு பி, இப்போ ஓபின்னு ஒரு லைன் செக்மெண்ட் கோட்டு துண்டு வரைஞ்சிக்கிட்டோம். இப்போ இதில் ஏதாவது ஒரு நம்ம வந்து ஒரு ரேடியஸ் எது வேணாலும் இருக்கலாம். அதாவது ரேடியஸ் இல்லாமல் நம்ம அப்படியே இந்த இதான் சென்டர்னு வச்சுக்கிட்டு நம்ம வரைகிறோம். சென்டராக வச்சு எனி ரேடியஸ் ஒரு வட்டம் போடுறோம். இந்த சர்க்கிள் வரைஞ்சிட்டோம். இப்போது நம்ம என்ன அடுத்தது என்ன செய்யணும் அப்படின்னு சொன்னால், ஃபஸ்ட்டு வந்து ஒரு கோட்டு துண்டு, அதாவது லைன் செக்மெண்ட் போட்டுக்கிட்டோம். அதில் ஓபின்னு பெயர் வச்சுக்கிட்டு இந்த ஓஓ சென்டராக வச்சு ஒரு குறிப்பிட்ட ரேடியஸ் வச்சு ஒரு சர்க்கிள் வரைஞ்சிக்கிட்டோம். அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா, ஓபியை இரண்டு சமபாகங்களாக பிரிக்க போகிறோம். இரு சமபாகங்களாக பிரிக்கிறதுனா அதுக்கு பைசெக்டார் வரையணும். பைசெக்டார் அப்படின்னு சொன்னாக்கா எப்பயுமே வந்து ஒரு கோடோ அல்லது ஒரு ஆங்கிளோ அதை இரண்டாக பிரிக்கணும் அப்படின்னு சொன்னால், இரண்டு சமபாகங்களாக பிரிக்கணும் அப்படின்னு சொன்னாவே கொடுக்கப்பட்ட இந்த ஒரு அளவில் எதை பிரிக்க போகிறோமோ அதில் முக்கால் அளவு எடுக்கணும் அப்படிங்கிறத மறக்கக்கூடாது. முக்கால் அளவு எடுத்துட்டு நம்ம வில் வெட்டணும். அதாவது ஆர்க்கு வந்து நம்ம வெட்டணும். பாருங்கள், இப்போ பாருங்கள், இதில் வந்து ஓவில் நான் வச்சுக்கிறேன். ஓவில் வச்சுட்டா இங்கே பாருங்கள், இது பாதி தான். பாதிக்கு மேலே இப்படி இப்படி வைக்கிறோம். இது பாருங்கள், இங்கேருந்து இது வரைக்கும் ஒரு முக்கால் அளவு இருக்குது, இது ஒரு கால், சரிங்களா? இந்த மாதிரி அளவுகளை எடுத்து மேலே ஒரு அப்படியே ஓவிலே வச்சு ஒரு வில் வெட்டுறோம். அதே அளவை மாற்றாமல் கீழே ஒரு வில் வெட்டுறோம், சரிங்களா? அடுத்தது அப்படியே எடுத்துக்கணும், அந்த அளவை மாற்றவே கூடாது. அடுத்தது பீயில் வச்சுக்கிறேன். பீயில் வச்சுட்டு ஒரு வில் வெட்டுறேன். அந்த அளவு மாற்றாமல் அப்படியே வெட்டுறேன், சரிங்களா? இப்போ வெட்டியாச்சு.
இப்போ இந்த பாயிண்ட்டையும் இப்போ இந்த பாயிண்ட்டு இங்கே ரெண்டு ஆர்க்கும் மீட் பண்ணுற இந்த பாயிண்ட்டையும் இந்த பாயிண்ட்டையும் நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். ஜாயின் பண்ணும்போது நல்லா கோடை வந்து மேலேருந்து போட்டுக்கணும். சரிங்களா? இதை நம்ம XY அப்படின்னு போட்டுக்கலாம். சரி, இப்போ பாருங்கள், ஓபியை இந்த பைசெக்டார் இந்த இடத்துல கட் பண்ணுது. சரியா? இதுக்கு நம்ம க்யூன்னு கொடுத்துக்கலாம். இப்போ அடுத்ததாக நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா, இப்போ என்ன கண்டிஷன் சொன்னாக்கா ஓக்யூவும் கியூபியும் சமமாக இருக்கும். இங்கேருந்து இது வரைக்கும் எத்தனை சென்டிமீட்டரோ அதே தான் இங்கேருந்து இங்கேயும் இருக்கும். ஏன்னா இது வந்து இந்த லைன் செக்மெண்ட்டை இரண்டு சமபாகங்களாக இந்த பைசெக்டார் வந்து பிரிக்குது. சரிங்களா? அதனால் அது இதுவும் இதுவும் சமமாக இருக்கும். சரி, இப்போது க்யூவை சென்டராக வச்சுக்கணும். இது ஓ, இதுவும் இதுவும் பாருங்கள் சமமாக இருக்குது சரிங்களா? இப்போது இந்த ரேடியஸ், அதாவது கியூபியை ரேடியஸாக வச்சுக்கலாம் அல்லது கியூஓவை ரேடியஸாக வச்சுக்கலாம். இப்போது ஒரு சர்க்கிள் வரைய போகிறோம். சரியா? இப்போ பாருங்கள், இந்த ரெண்டு சர்க்கிளும் இந்த இடத்துல மீட் பண்ணுறாங்க. இங்கே இந்த இடம். சரியா? இதை டீனும் இதை டி டேஷ் இந்த பாயிண்ட் அப்படி நம்ம வச்சுக்கிறோம். இப்போது பிடியை நம்ம ஜாயின் பண்ண போகிறோம். இந்த எக்ஸ்டர்னல் பாயிண்ட் பி இருக்கு இல்லைங்களா, அதுலேருந்து இந்த டி ஒரு லைன் போட போகிறோம். பிடி ஜாயின் பண்ணுறோம். இது இழுத்தும் விடலாம். அதே மாதிரி பிடி டேஷ் இப்போது மெஷர்மெண்ட்டே இல்லாமல் நம்ம ஒரு சர்க்கிளுக்கு டேஞ்சன்ஸு வரைஞ்சிட்டோம். சரிங்களா? இப்போ அடுத்ததாக நம்ம வந்து மெஷர்மெண்ட்ஸ் வச்சு எப்படி வரைகிறதுன்னு பார்க்கலாம். அடுத்து இதற்கான ஸ்டெப்ஸை நம்ம எழுதணும். இப்போ steps of construction. Step 1 என்னென்னா, join the centre O of the circle to the given external point P அப்படின்னு எழுதுகிறோம். நம்ம என்ன வரைஞ்சோமோ, நம்ம எப்படி வரைஞ்சோமோ அதை அப்படியே ஸ்டெப்ஸாக எழுதிட்டா போதும். செகண்ட் ஸ்டெப் வந்து draw right bisector of OP intersecting OP at Q. Third step வந்து taking Q as center and OQ is equal to PQ as radius. Draw a circle to intersect the given circle at T and T dash. Fourth step, join PT and PT dash to get the required tangent as PT and PT dash. அவ்வளோதான். இது ரொம்ப ஈஸியாக வரையக்கூடிய ஒரு ஜாமெண்ட்ரி. இதை வரைஞ்சி வரைஞ்சி பார்த்தா ரொம்ப ஈஸியாகிடும். Okay, bye.